உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
AADHAN NEWS நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நியூஸ் சேனல்ல ஆன்மீகம், அரசியல் மற்றும் சினிமா சம்பந்தமான நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா, சைதாப்பேட்டை காரணீஸ்வரர் கோயில் பக்கத்துல இருக்கிற குருலிங்க சுவாமிகள் அப்படின்ற ஜீவசமாதியில இருக்கிறோம். சுவாமிகளுடைய மகத்துவம் அப்படின்றத பத்தி பார்த்தோம் அப்படின்னா ஏராளமான மகத்துவங்களும் ஏராளமான அற்புதங்களையும் இங்க வந்து நிகழ்த்தி இருக்கிறாரு. இங்க வர பக்தர்கள் அவங்க வேண்டுதல் நிறைவேறணும்னே நிறைய விஷயங்களை கோயில் திருப்பணிக்காக செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ஜீவசமாதியினுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்க எதுவும் உண்டியல் எதுவுமே கிடையாது. வர்றவங்க கோயிலுக்கு அவங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டு வராங்க. முக்கியமா கார்த்திகை மாசம் இங்க ரொம்ப விசேஷமானதாக பார்க்கப்படுது. கார்த்திகை மாசம் நான்காவது திங்கட்கிழமை ஐயா ஜீவசமாதி அடைஞ்ச நாள் அப்படிங்கிறதுனால இங்க ரொம்ப விசேஷமா ரொம்ப விமர்சையா இந்த விழாவை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. பொதுவா அந்த கோயில்ல பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய வேண்டுதல் வச்சு இங்க நம்பிக்கையோட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டவங்க, தியானம் பண்ணிக்கிட்டவங்கள ஐயா கைவிட்டதே இல்லை, ஐயா என்னைக்குமே நம்ம நேர் வழியில வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற பக்தர்கள் ரொம்பவுமே நம்புறாங்க. நேரம் கிடைக்கும் போது பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க, நீங்களே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கண்டிப்பா உணருவீங்க. ஐயா குருலிங்க சுவாமிகள் அவங்களுடைய சிறப்புகள் என்ன சொல்லுங்க.
சிறப்புகள் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு நூறு வருஷமாக எனக்கு விவரம் தெரிஞ்சு இருக்குக்கா. நூறு வருஷமாக இருக்காங்க. அதுக்கு அடுத்தது இங்கே நிறைய பேர் வருவாங்க. அதேமாதிரி தியானம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அமைதி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு பவர் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்னென்னு எனக்கும் தெரியாது. நானும் இங்கே வருவேன். எனக்கு எப்போல்லாம் கஷ்டமாக இருக்கோ அப்போல்லாம் வந்து இங்கே உட்காருவேன். தியானம் பண்ணப்போ ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதே மாதிரி எனக்கு ஒரு ரிசல்ட்டும் இயற்கையாகவே கிடைக்கும்.
இந்த கோவில் எத்தனை வருஷமா இங்க இருக்கு? இந்த கோயில் வரலாறு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
எங்களுக்கு அந்த அளவுக்கு இங்கே இருக்கவங்க பல பேருக்கு இந்த ஐடியா கிடையாது. இங்கே வந்து இப்போ மெயின்டைன் பண்ணுறவர் வந்து சுந்தர் கிருஜின்னு பண்ணுறாரு. அவருக்கு ஐடியா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இங்கே வந்து நாட்டு மருந்து கடை வச்சிருக்கேன். ஒரு பன்னெண்டு வருஷமாக இருக்கேன். எனக்கு தெரிஞ்சதுலேருந்து இருக்குது இங்கே கோவில். அதே மாதிரி நூறு வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த கோவில்ல வந்து என்னென்ன விழாக்கள்லாம் சிறப்பா கொண்டாடுவாங்க?
கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபத்துக்கு கார்த்திகை மாதம் சம்திங் டைமில் வந்து ஒரு ஒன் வீக் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணுவாங்க. அப்போ தேர் நடக்கும். அது ஒரு பன்னெண்டு நாள் இருக்கும். சந்தன காப்பு அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் நடக்கும். அது மட்டும் தான் இங்கே மெயினாக நடக்கும்.
இவர் வந்து விருதாசலத்தில் பிறந்தவர். நம்ம காரணீஸ்வரர் கோயில் வேலை பார்த்துட்டு இங்கே வந்து ஜீவ சமாதியானவர். இவர் வந்து நான் வந்து பதினஞ்சு வருஷமாக இங்கே பதினஞ்சு இருபது வருஷமாக இங்கே ஷாப் வச்சு நடத்துகிறோம். வியாழக்கிழமை அது ஒரு விசேஷமான நாள். வியாழக்கிழமை அப்புறம் வந்து வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு குரு பூஜை பண்ணுவாங்க. ஒரு வாரம் விசேஷமாக இருக்கும். மற்றபடி
ஸோ இங்க வந்து உங்க லைஃப்ல நடந்த மாற்றங்கள் ஏதாவது இருக்கா? சேஞ்சஸ் ஏதாவது இருக்கா?
அதெல்லாம் அதெல்லாம் நல்லா இருக்கும். அதெல்லாம் உடம்பு வலி இதுக்குனால டெய்லி நாங்கள் வந்து டெய்லி பூஜை பண்ணுறோம், அபிஷேகம் பண்ணுறோம், எல்லாம் எல்லாம் பண்ணுறோம். நல்லா இருக்குது. உடம்பு வலியெல்லாம் இருக்காது. நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம் கோயிலுக்கு வந்தால். அதெல்லாம் இருக்குது.
என்னென்ன நல்ல விசேஷமா இங்க செலிப்ரேட் பண்றாங்க?
அது இதுங்க அது நம்ம இல்லை பௌர்ணமி, அப்புறம் சங்கடா சதுர்த்தி, அப்புறம் இந்த பிரதோஷம் பிரதோஷம் அந்த மாதிரி விசேஷம்லாம் விசேஷம் வரும். பௌர்ணமி எல்லாம் விசேஷம் வரும். அன்னதானம்லாம் பண்ணுவாங்க.
குருலிங்க சாமி வந்து நான் சின்ன வயசுலேருந்து இந்த இடத்துல இருக்கிறோமா. எங்கள் அப்பா எலுமிச்சம்பழம் கடை வச்சுருந்தார். அதுக்கு முன்னே இங்கே ரெண்டு கடை இருந்தது. ஒரு பாட்டியம்மா இருந்தது. பாட்டியம்மா இருக்கும்போது அவங்க அவ்வளோ அலோன்ஸ் யாருமே பண்ண மாட்டாங்க. இப்போது குருஜி எடுத்து ஸ்டெப் எடுத்து இந்த கோயிலில் ஒரு இது ப நல்லா பண்ணணும், நல்லா இது பண்ணுறதுக்கோசரம் நம்ம குருஜி வந்து பண்ணுறாப்புல நல்லபடியாக இருக்குது. இங்கே வந்தவங்களுக்கு நல்ல கைகூடி. ஆனால் ம எது இருந்தாலும் மனசில் வந்து எது இல்லை இல்லாமல் சுத்தமாக வந்து உக்காந்து நம்ம ஜெபம் பண்ணாக்கா கண்டிப்பாக அந்த பலன் கிடைக்கிது. எந்த ஒரு இது இல்லாத நம்ம வந்து வந்து அவர் அவர் ஞாபகமாக வந்து அரை மணி நேரமாக ஒரு மணி நேரமாக உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு எதனா பண்ணாக்கா நம்ம நினைத்த காரியம் முடியுது. அந்த மாதிரி முடிஞ்சவங்க நாலஞ்சு பேர் கூட இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த கோயில் இப்போ கூட ஒரு பிரதோஷம் ஆகட்டும், ஒரு பௌர்ணமி ஆகட்டும், எல்லாமே செய்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் அந்த திருப்தி இருக்கிறனால தான் பண்ணுறாங்க. நல்ல சக்தி உள்ள நம்ம ஜீவன் சமாதி. நான் சின்ன வயசுலேருந்து இங்கே இந்த பார்த்துன்னு இருக்கிறேன்.
நீங்க இங்க வந்து உங்க லைஃப்ல ஏதாச்சும்
என்னுடைய லைஃப் ஒன்றும் இல்லாமல் நல்லா தான் நல்லபடியாக இருக்கிறேன், நோய் நொடியும் இல்லாமல். இந்த இடத்துல கடை போட்டாக்க அவரை ஒரு பத்து நிமிஷம் கண்ணு மூடி ஜெபம் பண்ணுவேன். நானும் நான் பாய் இருந்தாலும் ஜெபம் பண்ணுவேன். எனக்கு நம்பிக்கை அவர் மேலே இருந்தாலும் எனக்கு ஒரு திருப்தி இருக்குது. அவருடைய இந்த பக்கம் சிவன், இந்த பக்கம் ஞான விநாயகர், இந்த பக்கம் நம்ம siddhar, அந்த பக்கம் அங்காளம்மா, நாலா பக்கம் சுற்றி இருக்கிறதுனால எல்லாமே நீங்கள் நல்லபடியாக தான் இருக்கேம்மா. எந்த ஒரு இது இல்லாத இருக்குது. ஆனால் சித்தரை நம்பினவங்க எதுவுமே கைவிட்டது இல்லை. அதே மாதிரி நன்மைகள் இருக்குது இருக்குது நம்பினா நன்மைகள் இருக்குது. சும்மா வந்து உக்காந்துட்டு இப்போ இது பண்ணிட்டு போனால் நன்மைகள் கிடையாது. நம்ம எந்த ஒரு இருந்தாலும் இது மனப்பூர்வமாக நம்பினாக்கா எல்லாமே உண்டு.
ஜீவசமாதி வந்து நம்புறவங்களுக்கு கடவுள். சில பேர் கல்யாணம் ஆகாதவங்க ரொம்ப பேர் வந்து இங்கே வேணுனாங்க கல்யாணம் நடக்குது. ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையா படிப்பு விஷயத்தில் நல்லா படிக்கிற பசங்க இங்கே வந்து நல்லா படிக்கிறாங்க. காலையில் இப்போ டைமில் குழந்தைங்க கையெடுத்து சாமி கும்பிட்டு போகிறாங்க, நம்புவாங்க, நல்லது நடக்குது.
ரொம்ப தூரத்துல இருந்து வராங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம், ரொம்ப தொலைவுலருந்துலாம் வராங்க. கோவளம் இந்த சைட்லலாம், திருவாமூர் அந்த சைட்லேருந்துலாம், மீஞ்சூர் அங்கெல்லாம் இங்கே வராங்க, வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க.
ம்.
இங்கே வந்து உண்டி காசு இல்லை. மெயினாக ஏதாவது குத்தா பூ வாங்கிக்கலாம். இங்கே மெயினாக வந்து எண்ணெய், விபூதி, அபிஷேக பொடி இது வாங்கிக்கலாம், அவ்வளோதான்.
நாங்கள் நான் இருக்கிற எழுபது வருஷமாக அங்கே தான் இருக்கிறோம். அவரை பற்றி தெரியும். அவர் எப்படி இருந்தார், அது எப்படி இப்போ வளர்ந்தாரு அப்படின்னு தெரியும். நல்ல சக்தி வாய்ந்தவர் தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய ஜனங்க வராங்க, அவரை நம்பி வராங்க. நம்பி வரவங்களுக்கு அவர் நல்லதே செய்கிறார். கல்யாணம் ஆனவங்களுக்கு, குழந்த இல்லாதவங்களுக்கு, நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு எல்லாருக்கும் அவர் நல்லது செய்கிறார். அவர் நம்பி வரவங்களுக்கு நல்லது செய்கிறார். அவர் சன்னதியில் தான் நாங்களும் இங்கே இருக்கிறோம், இங்கே வாழுறோம். எங்கள் பிள்ளை குட்டிங்களாம் நல்லா கட்டி கொடுத்தோம், நல்லா பெருமையாக வாழுறோம். பேரன் பேத்தியோடு இருக்கிறேன். நானும் மூணு தலைமுறை வாழ்ந்துட்டேன். நல்லாயிருக்கும்.
சாமி பேர் குருலிங்க சுவாமிகள். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் கார்த்திகை மாதம் நாலாவது திங்கட்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்கு ஜீவ சமாதி அடைந்தார். சமாதி ஆகி நூற்றி முப்பத்தி ஏழு வருஷம் ஆகுது. இதுக்கு முன்னே இரநூறு வருஷத்துக்கு முன்னே விருதாச்சலத்தில் பிறந்தவர் இவர். விருதாச்சலத்திலே சிறு வயசுலேயே ஆன்மீக ஈடுபாடு நிறைய இருந்து சுற்றுப்புற சிவன் கோயிலெல்லாம் சேவை செஞ்சு படிப்படியாக நடைப்பயணமாகவே சைதாப்பேட்டை காரணீஸ்வரர் கோவில் வந்து தஞ்சம் அடைந்துட்டார். அந்த கோயில் அப்பொழுது சிறிய சிவன் கோயிலாக இருந்தது. அங்கு தங்கியிருந்து வரும் பக்தர்களை அணுகி அந்த கோயில் இப்பொழுது இருக்கும் நிலை இவர் உருவாக்கியது தான். அங்கு உருவாக்கி திருப்பணி காலத்தில் வேலை செய்பவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் ஜீவ சமாதி எங்கு அடைவீர்கள்னு கேட்டாங்க ஒருத்தர். நான் இங்கேயே சமாதி ஆயிடுறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ இருந்த பக்கத்தில் இருந்த நிர்வாகி காதில் கேட்டு இவனுடைய ஆற்றல் அவருக்கு தெரியல, இது ஜீவ சமாதி ஆகிற இடம் இல்லைங்க, இது இது சிவன் கோயில், ஆமெல்லாம் இங்கே பேசாதீங்கன்னு சொல்லி அதுக்கு மறுப்பு தெரிவித்தார். மன உளைச்சலுக்கு ஆளாகி கோயிலை விட்டு வெளியேறிட்டார். வெளியேறி சைதாப்பேட்டை ஆற்றங்கரை ஓரமாக ஒரு மரத்தடியில் அமர்ந்து அமர்ந்து விட்டார். சிறிது நேரத்துக்கெல்லாம் இந்த நிர்வாகி மறுப்பு தெரிவித்த நிர்வாகி குடும்பத்தினர் அனைவருக்கும் வயிற்றுப்போக்கு மாதிரி ஆகிவிட்டது. அந்த வீட்டு வேலைக்காரன் சாமியை பற்றி தெரியும். சாமி கிட்ட வந்து இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொன்ன உடனே அந்த ஆற்றிலிருந்து நீர் எடுத்து வர சொல்லி அதில் திருநீர் கலந்து இதை கொண்டு போய் அவருக்கு கொடுப்பா, சரியாகிவிடும் சொன்னார். அதை எடுத்துன்னு வந்து கொடுத்த உடனே அவங்களுக்கு எல்லாம் சரியாக போச்சு. அந்த நிர்வாகி வந்து இது ஏதுப்பா, இது இந்த தண்ணி யார் கொடுத்ததுன்னு இந்த மாதிரி கொடுத்தாரு அவருன்னு சொன்னேன். காலையில் இந்த மாதிரி பேசிட்டேன் அவர்கிட்ட, அந்த பாவம் தான் எனக்கு இந்த மாதிரி ஆயிட்டா போல இருக்குது. அவர் எங்கே இருக்காருன்னு கேட்டோன்னே இந்த மாதிரி இந்த இடத்துல ஆற்றங்கரை ஓரமாக இருக்காருன்னு சொன்ன உடனே அப்புறம் கூட இருக்கிற ஆட்களெல்லாம் கூட்டிக்கிட்டு இவருடைய சிஷியர்களெல்லாம் கூட்டிக்கிட்டு இவரை போய் சமாதானப்படுத்தி திருப்பி இட்டுன்னு வந்தார். இட்டுன்னு வரும்போது அவர் சொன்னார், கோயில் பொது நிர்வாகம், அதில் சமாதி ஆவதற்கு இடம் கொடுக்க முடியாது, நீங்கள் வேறு எங்கேயாவது கை காமிகள், நாங்கள் ஏற்பாடு பண்ணி தருகிறோம் என்று சாமி அவர்களிடம் கூறியிருக்கிறார். அப்பொழுது இந்த இடத்தை தாண்டும் போது அவர் சொன்னதால் நான் இந்த இடத்திலே அமர்ந்து விடுகிறேன், இந்த இடத்தை கை காமிச்சிருக்கார். அப்பொழுது அந்த கும்பலில் இருந்தவர்களுடைய இடம் இது, இது என் இடம் தாங்க, நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கணும், இங்கே தங்கிங்கன்னு சொல்லி சொன்ன உடனே இங்கே ஒரு கூரை வீடு மாதிரி போட்டு இங்கே தங்குங்கன்னு சொல்லி இங்கே இடம் கொடுத்துருக்காங்க. இங்கேயே தங்கி இருந்து மறுபடியும் கோயிலுக்கு போய் காரணீஸ்வரர் கோயிலுக்கு போய் சேவை செஞ்சு சேவை செஞ்சுக்கிட்டே இருந்தார். அந்த சமாதி நிலை காலம் நெருங்கியது. அதற்கு ஒரு மாதத்திற்கு முன் கூட இருக்கும் சிஷியர்களிடம் நான் இதை மாதிரி சமாதி ஆக போகிறேன், எப்போ ஆக போகிறீங்கன்னா அடுத்த மாதம் கார்த்திகை மாதம் நாலாவது திங்கக்கிழமை இரவு சமாதி ஆக போகிறேன் எங்கே ஆக போகிறீங்கன்னு கேட்டதுக்கு இப்போ தங்கி இருக்கிற இடத்துல ஆயிடுறேன்னு சொன்னோடனே இந்த இடத்துல சமாதி அவருக்கு உருவாக்கி கொடுத்தாங்க. அந்த காலம் நெருங்கியவுடன் ஊர் தினம் ஊர் ஜனம்லாம் ஒன்று திரண்டு வந்தாங்க. இரவு பன்னெண்டு மணிக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் செய்துவிட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு சமாதி ஆகிவிட்டார். அவர் சமாதியாகி நூற்றி முப்பத்தி ஏழு வருஷம் ஆகிறது. இப்பொழுதும் கார்த்திகை மாதம் நாலாவது திங்கட்கிழமை நாங்கள் குரு பூஜை திருவிழா நடத்துகிறோம். ஞாயிற்றுக்கிழமை இசை நிகழ்ச்சி, அன்னதானம், சந்தனகாப்பு அலங்காரம் செய்து விடுவோம். லிங்கம் முழுவதும் சாமி உருவ சிலை செய்து வரும் பக்தர்கள் சமாதியில் சாமி அமர்ந்திருப்பது போல் உருவம் உருவாக்கி வைத்து விடுவோம். வரும் பக்தர்கள் தரிசனம் செய்வார்கள். திங்கட்கிழமை காலை விசேஷ அபிஷேகம் செய்வோம். மத்தியானம் அன்னதானம் செய்வோம். இரவு ஏழு மணிக்கு சாமி அவர்கள் வீதி உலா செல்லுவார். இரவு பன்னெண்டு மணிக்கு அவர் சமாதியான நேரத்தில் இனிப்பு வகைகள்லாம் வைத்து எல்லோரும் மௌனமாக தியானம் செய்து அந்த ப சமாதி நேர ஆன நேரத்தை தியானம் செய்து அவர் வேண்டுதல்லாம் வேண்டி திருவிழாவை நிறைவு செய்வோம். நான் இதே இதே இடத்துல பிறந்தவர் தான். இதில் ஒரு குடும்பம் அந்த காலத்திலிருந்து மூன்று பெண்மணிகள் இந்த கோயிலை நிர்வாகம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர் சமாதி ஆன அப்பத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் இது ஓட்டு வீடு போல் இருந்தது. அது வரைக்கும் மூணு ஒவ்வொருத்தராக காலமாயிட்டாங்க. கடைசியில் சகுந்தலா அம்மையார்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க தான் இங்கேயே தங்கியிருந்து கல்யாண வாழ்க்கையே இல்லாத சாமிக்காக தன்னுடைய வாழ்க்கையை சேவை செய்து சாமிக்கு பூஜை செய்து இங்கேயே தங்கியிருந்து அவருக்கு சேவை செஞ்சாங்க. அவர்களுக்கு எண்பை எண்பத்தஞ்சு வயது ஆகிவிட்டது. அவங்களுக்கு எண்பத்தஞ்சு வயது ஆகி சேவை செய்ய முடியவில்லை என்றதனால் நாங்கள் எல்லாம் இங்கேயே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தராக நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர் எல்லாம் இங்கே கோயிலுக்குள்ளே வந்து பூஜை செய்ய ஆரம்பித்தோம். எல்லாம் சில பேர் இருக்காங்க. எங்கள் குரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் டிவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, மூன்றாவது கண்ணில் அவர் தான் நிர்வாகம் பண்ணுறாரு இந்த கோயிலை. நான் வந்து கோயிலை காலைல திறக்கிறது, பூஜை பண்ணுறது, பதினோரு மணியுள்ள திறந்து வச்சுருப்பேன். அபிஷேகம் பண்ணுறது, சாயங்காலம் மறுபடியும் திறக்கிறது, நைட்டு மூடுறது, விசேஷ காலங்களில் எல்லா பூஜையும் செய்கிற வேலையை முழு நேர சேவையாக நான் இங்கே தங்கியிருந்து செய்கிறேன். மறு மற்றபடி வரும் பக்தர்களுக்கு என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ எல்லா வேண்டுதலும் நிறைவேறுகிறது என்று பக்தர்களே கூறுகிறார்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம், மருத்துவம் செய்வது போல் உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னு வராங்க. அப்புறம் படிப்பு சம்பந்தப்பட்ட பசங்களுக்கு வேண்டிக்கிட்டால் படிப்பு, வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வேண்டும் வேணும்னு கேட்டால் வேலை, கல்யாணமா கல்யாணம் ஆகாத ஆண் பெண் மணமக்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு ஜாதகத்தை வச்சு வேண்டிக்கிட்டால் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன வேண்டுதல் நம்ம வேண்டிக்கிறோமோ எல்லாம் இந்த இடத்துல வேண்டுதல் நிறைவேறுகிறது. திருப்பி வேண்டிக்கிட்டு போகிறாங்க, அவங்க வரும்போது மௌனமாக வேண்டிக்குவாங்க. திருப்பி வேண்டுதல் நிறைவேறினோடனே எங்க நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க, நான் இந்த மாதிரி வேண்டிக்கினேங்க, எங்களுக்கு நிறைவேறிடுச்சு, சாமிக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க, நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பொருள் வாங்கி கொடுங்க, இந்த பொருள் வாங்கி கொடுங்க, இது வாங்கி கொடுங்கன்னு நம்ம கேட்டால் வாங்கி கொடுத்துட்டு போகிறாங்க. இதை மாதிரி பல பேர் வராங்க. வேண்டுதலுக்கு எல்லாம் திருப்பி சன்மானம் செய்து விட்டு போகிறார்கள். இன்னமும் செஞ்சுட்டு தான் இருக்கார். இவர் பிரியப்பட்டவருங்க வீட்டுக்கு இவரே தேடி போகிறதும் உண்டு. இவர் போனார்னா விபூதி வாசம் போகிறோம் அந்த வீடு. புரிஞ்சவங்களுக்கு தெரியும் சாமி வந்திருக்கிறாருன்னு, தெரியாதவங்களுக்கு என்ன விபூதி வாசனை வருதுன்னு எல்லாம் சுற்றி சுற்றி பார்ப்பாங்க. எங்களுக்கு தெரியும் சாமி வெளியில் போகிறது வர்றது எல்லாம். நாங்கள் அந்த இங்கேயே இருக்கிறதுனால அந்த தியான நிலையில் அறிவோம். நான் வந்து சேவையாக செய்கிறேன், சம்பளமோ கும்பளமோ எதுவும் கிடையாது எனக்கு. என் மனம் என் மனசெல்லாம் என்னுடைய நினைவெல்லாம் இவர் மேலேயே இருக்கும். எங்கன்னா போனோன்னா கூட அந்த கோயில் திறக்கிறதுக்கு நேரத்துக்கு முன்னையே வந்துடுவேன். இங்கே திறக்கிற நேரத்துக்கு வரா மாதிரி இருந்தால் தான் போவேன், இல்லைன்னா போகமாட்டேன். இரவு தூங்குவதே இல்லை. பொழுது விடிந்ததா பொழுது விடிந்ததா பூஜை செய்ய வேண்டும் என்று நினைவிலே இருப்பேன். என்னுடைய மனைவி கூட நிம்மதியாக தூங்குங்களேன், ஏன் இப்படி ஏன் செஞ்சு நேரத்தை பார்க்குறீங்கன்னு சொல்லி திட்டுவாங்க. ஆனால் இன்னமும் நான் வந்து முப்பது வருஷமாக இவருக்கு சேவை செய்கிறேன். இன்னமும் அதே நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். காலையில் எனக்கு போன திங்கக்கிழமை ஒரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டேன். டாக்டர் சொல்லி அனுப்பிச்சார், நீங்கள் நாலு நாள் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும்னு. ஆனால் காலையில் கண்ணு ஆப்ரேஷன் பண்ணிக்கின்னு ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து இறங்கி கோயிலை திறந்து வந்து உக்காந்துக்கிட்டேன். என் மனைவிக்கு திட்டினாங்க, தூசு பட போது வந்து வீட்டில் இருக்கோம், நாளைக்கு பார்த்துக்கலான்னு. பரவாயில்ல சாமி பார்த்துக்குவாரு, நீ போமா வீட்டுக்குன்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சிட்டு இங்கே கோயிலை உட்காந்து திறந்துட்டு பதினோரு மணிக்கு தான் மூடின்னு போனேன். மறுநாள் காலையில் சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டேன். அதே கண் ஆப்ரேஷனோட இன்ன வரைக்கும் பண்ணின்னு தான் இருக்கிறேன். இன்றைக்கி ரெண்டாவது கண்ணு பண்ணிக்கினேன்.
காலையில் பண்ணிட்டு தான் போனேன். இப்போ சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு கோயில் திறந்து வந்து உக்காந்துன்னுக்கிறேன். காலையில் தான் ஆப்ரேஷன் ரெண்டாவது கண்ணு பண்ணிக்கினேன். ஆனால் கண்ணு டாக்டர் செக் பண்ணார், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது கண்ணு, ரொம்ப பிரமாதமாக இருக்குது, நல்லா அமைஞ்சிருக்குது ஆப்ரேஷன் எல்லாம், உங்கள் சாமியுடைய பிளஸ்ஸிங் நல்லா இருக்குது, போங்க நீங்கள் சாமிக்கு எல்லாருக்கும் சொன்னார் டாக்டர், ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுங்கன்னு. ஆனால் எனக்கு மட்டும் நீங்கள் நாளையிலேருந்து உங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறார் டாக்டர். அதை மாதிரி என்னுடைய நினைவெல்லாம் என் உடலை பற்றி கவலை இல்லை, சாமிக்கு சேவை செய்வது செய்வதை பற்றி தான் நான் யோசிப்பேன். இதுதான் என்னுடைய அனுபவம். வாழ்க வளமுடன். குருலிங்க சுவாமி ஆசீர்வாதம்.